அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி ஒரு சூப்பரான சட்னி செய்யலாம். எள்ளு எடுத்திருக்கேன், வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். எந்த எள்ளு கிடைக்குதோ அந்த எள்ளில் நம்ம செஞ்சுக்கலாம். துவையலாகவும் செய்யலாம், சட்னியாகவும் செய்யலாம். வாணல் நல்லா அடுப்பில் சூடு பண்ணிவிட்டு எள்ளு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். எள்ளு நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வறுத்து வரும். அந்த அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். எள்ளு நல்லா பொரிஞ்சு வறுத்து வருது. இப்போ தீயை கம்மி பண்ணிக்கலாம். தீ அதிகமாக இருந்தால் தான் எள்ளு நல்லா பொரிஞ்சு வறுத்து வரும். இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே வாணல் வச்சு எண்ணெய் விட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் நாலு சேர்த்துருக்கேன். மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பல்லளவு பூண்டு சேர்த்துக்கலாம். லேசாக நல்லா வறுத்து விட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வந்துடுச்சு. இது கூடவே சின்ன வெங்காயம் ஒரு எட்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். துருவன தேங்காய் இருந்தால் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம். அந்த எள்ளை இதில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வதக்கி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகாய் இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு துவையலாக அரைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கட்டியாக அரைச்சிக்கலாம். சட்னியாக நீங்கள் சாப்பிடணும் விருப்பப்பட்டால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான எள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதே வாணல் வச்சு எண்ணெய் விட்டுக்கிறேன். நான் நல்லெண்ணெய் விட்டு தான் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெய் விட்டு செய்யுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகலப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகம் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு எள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுவையாக சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது எள்ளு சட்னியில். இட்லி தோசைக்கு சட்னியாக தொட்டு சாப்பிட போகிறோம், அதனால் சட்னியாக ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் துவையலாக சாப்பிட்றதா இருந்தால் நல்லா கட்டியாக செஞ்சுக்கோங்க, சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.